S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்று அழகான கிடாரி கன்று என்ற நல்ல வளமான ஒரு ஜெஸ்ஸி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, எத்தனாவது ஈத்தில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்றைக்கி மதியம் சுமார் ஒரு இரண்டு மணி அளவில் மாடு வந்து அழகிய கிடாரி கன்றுன்றீங்க. தாயை போலவே நல்ல வளமான பெருங்கன்றாவே இன்றைக்கு இன்னைக்கு கிடாரி கன்றுன்ற மாடு. தாயும் கன்றும் சுழி சுத்தங்க. மாடு கறவைக்கு காலணிக்க தேவையில்ல, ரொம்ப சாதுவான மாடு. அதுக்கு முன்னாடி இந்த மாட்டோட மடி அமைப்பு பாருங்க, சும்மா வேற லெவலில் இருக்குங்க. சும்மா தரமான மடி அமைப்பு, நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பு, இரட்டை அம் இரட்டை வரி கொண்ட மடி அமைப்பு, நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். இந்த ரோஸ் அண்ட் பிளாக் கலந்த நிறம் கொண்ட காம்புங்க. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய மாடு. அருமையான உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. செம்பூத்து சட்டை மாடுங்க. அவ்வளோ அழகான கலரில் இருக்குது. நல்ல முகலட்சணமான ஒரு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் மன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட கறவைத்திறன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் மாடு கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு கண்ணு இணைச்சு நீங்கள் கறவை கறந்து பார்த்து கூட நீங்கள் மாட்டை விலை பேசி எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இந்த வெயில் நாட்களுக்கு கண்டிப்பாக இந்த மாடு ரொம்பவும் எல்லாருக்குமே பொருத்தமாக இருக்கும். சென்னை அப்படி இப்படின்னு சொல்கிறத விட இப்போ எல்லா ஏரியாவுமே வெயில் தாங்க. கோயம்புத்தூர் இருந்தாலும் சரி, சேலம் இருந்தாலும் சரி, ஈரோடு இருந்தாலும் சரி, எல்லா ஏரியாவுமே வெயில் கிளைமேட் தான். அதுக்கேற்ற மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. எல்லா ஏரியாவையும் ஈஸியாக தாங்கிக்கும், நல்லா அடாப்ட் பண்ணிக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவும் இருக்குது. நல்ல பேக் வெயிட்டுங்க, நல்லா பெருத்த மாடு, நல்லா அகலத்தில், நல்லா நீட்டு போக்கில், சூப்பர் தரத்துலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பதினெட்டு லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். அதை தாண்டி மாடு வந்து மிஷின் கறவைக்கு நல்லாயிருக்கும், கை கறவைக்கு உகந்ததாக இருக்கும். நாலு காம்பு பூ காம்பு தான், எப்படி வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். மாடு தாயை போலவே நல்ல பால் வர்க்கமான கிடாரி கன்று என்றுக்கு, நல்ல வளமான கன்று, பெருங்கன்றாக இன்றிருக்கு அப்படின்றதும் ஒரு பாசிட்டிவாக நம்ம பார்த்துக்கலாங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் மன்னூர் பச்சாப்பாளையத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ரூபாய் எண்பத்தி நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
அதை தாண்டி மாடு வந்து கறவை கறக்கக்கூடிய வீடியோவும் பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பாருங்கள். இன்னும் ஒரு மொத்தமாக ஒரு நாலு நிமிஷம் முப்பத்தொம்பது செகண்ட் வீடியோ தான் இது. ஃபுல்லாக பார்த்துட்டு எவ்வளோ கறவை கறக்குறாங்க இதை பார்த்துட்டு கூட நீங்கள் மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசுங்க. இதோட நான் முடிச்சுக்கிறேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாகவும் பாருங்கள். நன்றி.